கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ பிரச்சனை போல். நைட்டு ரெண்டு மணிக்கு நான் எவ்வளோ பேர் இருந்தாலும் அது கண்டுக்க மாட்டேது. நீ என்ன பெரியவனா, நான் என்ன பெரியவனா அப்படின்னு பேசிக்குதுங்க. உனக்கு என்னடா மரியாதை, உனக்குலாம் என்னடா மரியாதை கிடைக்குது, நீ பெரிய டானா யாராக இருந்தால் எனக்கு என்னடா அப்படின்னு பேசினுக்கிறேன்.
ஏய், எப்படி அது வந்து பாருங்க, ஒயிட் பூனை தான் அப்படி பேசிட்டு இருக்கு.
ஆ ம் அது எது சொல்ல, என்ன சுகரா கையை அந்த ஆட்டம் ஆடுதுன்ற மாதிரி, சோறு தட்டில் போகிறதுக்கு முன்னாடி கீழே வந்துடும் போலேன்ற மாதிரி.
இல்ல பக்கத்துல போறதுக்கு எனக்கு பயமா இருக்குது.
பயப்படாத பயப்படாத, நான் இருக்கிறேன்.
அதனால தான் வந்து எடுக்க முடியல அதை.
ஆ ஆ என்னப்பா பஞ்சாயத்து முடிஞ்சிச்சா முடியலையா?
இன்னும் பேசிட்டு தான் இருக்குதுங்க ரெண்டும்.
ஆ சரி, பேசி முடிச்சிங்களா, போகலாமா? ஆ
அமைதியாயிடுச்சுங்க ரெண்டும்.
சரிப்பா சரிப்பா, விடுங்கப்பா. ஆ எதுவும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க. ஆ
அடடா.
ரொம்ப நாளாச்சு இது மாதிரி சவுண்ட்லாம் கேட்டு. என்ன ஆகுனா நைட்டு வந்து நாங்களாம் தூங்கி எழுந்துட்டு ஏதாவது யூரின் போகலான்னு போனோன்னா வச்சுக்கோங்க, ஊரில் அப்படியே பேசுவோம் பூனை.
ம். பயமாயிடும் குழம்பு.
நம்மளுக்கா யாரோ பக்கத்துலேருந்து பேய் தான் பேசுதுன்ற மாதிரியே இருக்கும். அப்படியே பூனை பேசுறது வந்து ஒரு ஒரு டைம் குழந்தைங்க அழகிற மாதிரியே இருக்கும், குழந்தைங்க பேசுகிற மாதிரியே இருக்கும், பேய் வர மாதிரியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கு. இது அழகிறது அப்படிதான் இருக்கு. குழந்தை அழகிற மாதிரியே இது.
நிறைய பேர் இந்த பூனை சத்தத்தை கேட்டு பயந்து ஓட்டவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதுக்கு தான் ஊரில் சொல்லுவாங்க, மிரண்டவனுக்கு இருந்தது எல்லாம் பேயின்னு. பூனையை பார்த்தாலாம் பேயின்னு ஓடி இருப்பாங்க நிறைய பேர். பூனையை காமி, நீ என்ன நீ மிரண்டுட்டு போகல நீ. ம் ம் ஆ சரி ஓகேப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சைலண்ட் ஆயிடுச்சுங்க. சரி போலாமா? இப்பதான் தெரியும்.
எதாக இருந்தாலும் நாளைக்கு பேசிப்போம் விடிய காலையில். ஆ சரிங்களா?
மணி ரெண்டாயிடுச்சு.
மணி ரெண்டு ஆயிடுச்சு, நாங்கள் போய் பஞ்சாயத்து போகணும். போ. ஐயோ அவர்கிட்ட பேசு.
साला थोड़ा भी डरता नहीं है, ये बहुत मुश्किल है।
ஏங்க வாங்க போலாம்.